ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரெண்டு முட்டையை வச்சு ஒரு side dish பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடிக்கவும் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதில் கருவேப்பிலையை கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து மீடியம் சைஸ் ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஜூஸியாக தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா வணக்குங்க. இதுக்கு பொடி வந்து அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மல்லி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கலக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு கொதி வரவும் ஒரு 2 முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் மல்லித்தழையை தூவி இறக்குனோம்னா சூப்பரான side dish ரெடி. இது எல்லா வெரைட்டி ரைஸுக்கும், தயிர் சாதம், புளி சாதம், வெரைட்டி ரைஸுக்கு எல்லாம் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை.